சென்னை புழலில் தங்கையின் மரணத்திற்கு காரணமான நபரை பழி தீர்க்கும் வகையில் அவரை அண்ணன் திட்டமிட்டு கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சினிமாவை மிஞ்சிய இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன? சென்னை புழல் பாலாஜி நகரில் நேற்று பட்டப்பகலில் இளைஞர் ஒருவர் சடலமாக கிடப்பதாக புழல் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்ததில் இளைஞர் ஒருவர் முகம் சிதைக்கப்பட்டு உடலின் பல்வேறு இடங்களில் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளது தெரியவந்தது. இதனையடுத்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். விசாரணையில் சென்னை கொளத்தூரை சேர்ந்த அவினாஷ் என்கிற இமானுவேல் தான் கொலை செய்யப்பட்டது என்பது தெரியவந்தது. கொலை செய்யப்பட்ட அவினாஷ் மீது அடிதடி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் இவர் சமீபத்தில் சிறைக்கு சென்று ஜாமீனில் வெளியே வந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக புழல் காவல் நிலையத்தில் இளம்பரிதி, சூர்யா, சந்தோஷ், லோகேஷ் ஆகிய 4 பேர் சரணடைந்த நிலையில் அவர்களிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தினர். அவினாஷ் கடந்த சில மாதங்களுக்கு முன் இளம்பரிதியின் தங்கையை காதலித்ததாகவும் நண்பனுடன் காதலிக்கும் பெண்ணை சந்திப்பதற்காக அவரது வீட்டின் அருகே வந்தபோது அவரது அண்ணன் இளம்பருதி அவர்களை கண்டித்த போது தகராறு ஏற்பட்டதில் அவினாஷுடன் வந்த நண்பர் நவீன் சக்கரவர்த்தி வெட்டுப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக இளம்பருதி கைது செய்யப்பட்டிருந்தார். இதனிடையே அவினாஷ் தனது தங்கைக்கு தொல்லை கொடுப்பதாக கருதிய இளம்பருதி பாட்டி வீடு அமைந்துள்ள பொன்னேரி அருகே உள்ள ஆமிதா நல்லூரில் தங்கையை பள்ளியில் சேர்த்துள்ளார். 12ஆம் வகுப்பு படித்து வந்த அந்த மாணவி தேர்வு எழுதி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த மார்ச் 19ஆம் தேதி இளம்பருதியின் தங்கையும் தந்தையும் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது ஆத்தூர் மேம்பாலம் அருகே லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதில் தங்கை சம்பவ இடத்திலேயே இறந்த நிலையில் தந்தைக்கு கால்கள் நசுங்கிய நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தங்கை மரணத்திற்கு அவினாஷ் தான் காரணம் என இளம்பருதி நம்பியுள்ளார். அவருடனான பழக்கத்தில்தான் புழலிலிருந்து தங்கையை பொன்னேரியில் உள்ள பாட்டி வீட்டுக்கு இளம்பருதி அனுப்பியுள்ளார். இதனால் பழிவாங்குவதற்காக இளம்பருதி அவினாஷை தமது வீட்டின் அருகே வரவழைத்து மது வாங்கி கொடுத்து பின்னர் சரமாரியாக அவினாஷின் முகத்தை வெட்டி கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து புழல் போலீசார் 4 பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சினிமா படங்களில் வருவதைப் போல நடந்த இந்த கொடூர கொலை சென்னையில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.